ஓம் நமோ நாராயணாய. நாலாயிர திவ்ய பிரபந்தம், NaachiyaarThirumozhi ThaniyangalPaadal2. திரு கண்ணமங்கையாண்டான் அருளிச் செய்தது. கட்டளை கலித்துறை. கோலசூரி சங்கை மாயன் செவ்வாயின் குணம் வினவும் சீலத்தினள் தென்றிரு மல்லி நாடி செழுங்குழல் மேல் மாலத்தொடை தென்னரங்கரு கேயும் மதிப்புடைய சோலை கிளியவள் தூய நற்பாதம் துணை நமக்கே. ஆ. ஸ்ரீ ஆண்டாள் திருவடிகளே சரணம்.
NaachiyaarThirumozhi Sri Aandaal Aruliyadhu Thaniyangal Paadal2. அழகையும் சுரியையும் உடைய ஸ்ரீ பாஞ்சசன்யத்தை நோக்கி கண்ணபிரானுடைய சிவந்த திரு அதரத்தின் அதிசயத்தை கேட்கும் தன்மை உடையவளும் தென் திசையில் உள்ள திருமல்லி நாட்டிற்கு தலைவியும் செழுமை தங்கிய தனது திருக்குழற்கற்றையில் சூட்டப்பெற்ற கலம்பகன் என்ற மாலையை அழகிய மணவாளனாகிய எம்பிரான் கிருஷ்ணனுக்கு சமர்ப்பிக்கும்படியான மேன்மையும் உடையவளும் சோலையில் வளரும் கிளி போல் இனிய மொழியையும் உடையவளுமான அந்த ஆண்டாளுடைய தூய நற்திருவடிகள் நமக்கு தஞ்சமாகும். ஸ்ரீ ஆண்டாள் திருவடிகளே சரணம். The one who enquires about Lord Krishna's red lips upon seeing the beautiful curled Sri Panchajanya, the conch, the one who is the uncrowned princess of Tirumallinadu in the southern side, the one who has beautiful dresses adorned with a Kalambaga garland earmarked for Lord Krishna because he deserves to receive the one and the most appropriate offering, the one who has a voice as sweet as the parrot speaking in the luscious gardens of Srivilliputhur is Sri Andal, and we must all surrender ourselves on her lotus feet. Sri Andal Tiruvadigale Charanam.